வேலூர் சிஎம்சி மற்றும் அதன் கிளை மருத்துவமனைகளில் வேலூர் மாவட்ட ஆட்சியர் we are Subbulakshmi அவர்களால் அவசர மருத்துவ சேவை துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில் இஎம்எஸ் என்னும் அவசர மருத்துவ சேவை தொடங்கப்பட்டுள்ளது. இது வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் நோய்வாய்ப்பட்ட நோயாளிகளுக்கு தரமான ஆம்புலன்ஸ் சேவையுடன் சுகாதாரத்தை மேம்படுத்தி வருகின்றது. இஎம்எஸ் பயனாக மருத்துவமனைக்கு இடையேயான டிரான்ஸ்ஃபார்மர் மற்றும் வருமுன் மீட்டெடுக்கும் மருத்துவ சேவை திட்டமாகும். சிஎம்சி மற்றும் அதன் கிளை மருத்துவமனைகளில் நோயாளியின் தன்மைக்கு ஏற்ப டிரான்ஸ்ஃபார்மர் செய்வதாகும். சிஎம்சி வேலூர் டவுனில் உள்ள தோட்டப்பாளையம், சிஎம்சி ராணிப்பேட்டையில் உள்ள மருத்துவ வளாகம் மற்றும் பாகாயத்தில் உள்ள சாட், எம்ஹெச்சி ரிஹாபிலிடேஷன் சென்டர், ரூசா, செல் ஐ ஹாஸ்பிட்டல், லெஷ்யூ, ஷலோம், சிடிசி, சித்தூர் சிஎம்சி வளாகம் மற்றும் புறநகர் மருத்துவமனைகளுடன் இவ் அவசர சேவை டிரான்ஸ்ஃபார்மர் இணைகிறது. வேலூரில் அரசு போக்குவரத்து துறையுடன் இணைந்து இஎம்எஸ், இடி போன்ற அவசர சேவை திட்டம் சிஎம்சியால் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. இச்சேவையில் பத்து ஆம்புலன்ஸ்களுடன் ஆறு வகையான தரம் மேம்படுத்தப்பட்ட லைஃப் சாஃப்ட்வேர். செய்தி தொகுப்பு திரு எஸ் DURAIRAJ, மாவட்ட செய்தியாளர், வேலூர் மாவட்டம், DINAKURAL இதழ், வேலூர்.